ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair oil தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருளோட ஒரு ஆயிலை வந்து நம்ம சேர்த்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். காலங்காலமாக பயன்படுத்திட்டு வர பாரம்பரிய ஒரு ஆயில்னு கூட இதை சொல்லலாம். இதை நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ஒரு வாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தினாவே உங்கள் இளநரையெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக கருப்பாயிரும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நம்மளுக்கு வெள்ளை முடி வந்து வாழ்க்கையில் வரவே வராது. நீங்கள் தேங்காய் பதிலாக நீங்கள் இந்த ஒரு ஆயிலை மட்டும் தேங்காய் இந்த பொருளை கலந்து நீங்கள் சேர்த்து அப்ளை பண்ணிட்டு வரப்போ 100% சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் செம்மையான ஆதி காலத்தில் நம்ம பயன்படுத்துகிற முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு பொருளை தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். ஒரு சூப்பரான ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயில் பாருங்கள் எந்த கலரில் இருக்குன்னு. நம்ம எந்த ஒரு கெமிக்கல் சேர்க்காமையே இது வந்து இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கு. வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன பொருள், எப்படி ஆயிலை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரே ஒரு பொருளை வச்சு உங்கள் நரைமுடியை ஒரே வாரத்தில் கருமையாக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆக்க முடியுங்க. எங்களுக்கு நிறைய பொருள்கள் வேண்டாக்கா, ஈஸியாக எங்கள் நரைமுடியை வந்து கருப்பாகவே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நிறைய சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ வந்து சீக்கிரமாகவே முடி வந்து ரொம்ப நரைச்சிட்டு வருது இல்லையா? அந்த மாதிரி நரைமுடி வெள்ளை முடி பிரச்சனைக்கு வந்து ஒரே ஒரு பொருள் இன்றைக்கி தீர்வு கொடுக்க போகுது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது என்ன பொருள் அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறையா பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம்பாலம்பட்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இது ஆதி காலத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெள்ளை முடியை வந்து கருப்பாக இருக்கிறதுக்கு இந்த இதை தான் வந்து நம்ம இன்னும் வரைக்குமே வந்து நிறைய கிராம சைடில் பயன்படுத்திட்டு வர்றாங்க. ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இதை வந்து நம்ம வச்சு இன்றைக்கி ஒரு ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. இந்த ஒரு பொருள் வந்து உங்கள் முடியை வந்து எந்த அளவுக்கு கருமையாக்கணும் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஆயுர்வேத முறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு ஆயிலை நீங்கள் ரெகுலராக தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா வெள்ளை முடிக்கே வந்து வலி இருக்காது. அந்த அளவுக்கு இந்த வேம்பாலம் பட்டை வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு வெந்தயம், மருதாணி, அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் இதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒத்து வர்றதில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து தலைவலி பிரச்சனை வருது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க யாருமே எந்த ஆயிலுமே யூஸ் பண்ணாமல் இப்போ நான் ரெடி பண்ணுற ஆயிலை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றப்போ ஒரே வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் வந்து நல்லா கலராக மாறுறதை நீங்கள் கண்குளிர வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயும் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும்.
இதை வந்து நம்ம தேவையான அளவு எடுத்தால் போதும், நம்மளுக்கு இவ்வளவு தேவைப்படாது. நம்ம தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பீஸாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா அப்படியே வந்து ஃபில்டரெல்லாம் பண்ண தேவையில்லை, நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணிட்டு வரணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ நாள் வந்து இது அப்படியே வந்து ஆயில் வந்து தீர தீர நீங்கள் ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நீங்கள் தேவையான அளவு நீங்கள் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் வந்து எனக்கு முடிஞ்சதுனால இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறேங்க. நீங்கள் வந்து ஒரு 100 மில்லி அளவுக்கு நம்ம இந்த தேங்காய் எண்ணெயை ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இந்த எண்ணெய் வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 மில்லி அளவு நம்ம ஊற்றிட்டு இந்த ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிசுறு மாதிரி கொஞ்சமாக கட் பண்ணி போடுங்க. அப்படியே பெருசாக போடாமல் நம்ம பாட்டிலில் போட்டால் உள்ளே போடணும் இல்லையா, அந்த மாதிரி வந்து உள்ளே போடணும். இப்போ நம்ம ஆயில் வந்து எந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக 100% செக்கெண்ணில் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வெள்ளை முடி வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்ல தேங்காய் எண்ணெயாக வந்து யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து அப்படியே நம்ம விட்டுறலாம். இதை வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ஆயில் வந்து எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இது எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த எண்ணெய் வந்து பாருங்கள், போட்ட செகண்டில் கலர் எப்படி மாறுது. இப்போ ஒரு 2 மணி நேரம் விட்டோம் அப்படின்னா இது கலர் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதை அப்படியே நம்ம 2 மணி நேரம் இந்த ஆயில் அப்படியே ஊறட்டும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வந்து நீங்கள் ஆயில் வந்து ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஆயிலெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த பாட்டில் வேஸ்ட்டாக தானே இருக்கும். இந்த ஆயில் பாட்டிலை எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து என்ன பண்ணுங்கள், இதை குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து போட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இதை அப்படியே உள்ளே அப்படியே போட்டு ஊற விட்டுருங்க. இது உங்களுக்கு ஒரு 200 மில்லி ஆயில் பிடிக்கும். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 150 மில்லி 50 மில்லி கேப் விட்டு ஒரு 150 மில்லி தேங்காய் வந்து நீங்கள் இதில் ஊற்றி வச்சிடலாம். ஊற்றி வச்சுட்டு இதை கரெக்டாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பாட்டிலை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ இந்த ஆயிலை வந்து இப்படி ஊற்றி வச்சுருங்க.
இது என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் இது ஊற ஊற உங்களுக்கு ஆயில் வந்து ரொம்ப சுத்தமாக ரத்தம் மாதிரி மாறிடுங்க. கலரு நல்லா ரெட் கலரில் மாறிடும். இதில் நீங்கள் வந்து கருஞ்சீரகம் வெந்தயத்தை நல்லா பொடி பண்ணி உள்ளே சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். சப்போஸ் எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்கக்கா, எங்களுக்கு வந்து ஒத்துக்காது அதெல்லாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது என்ன பண்ணலான்னா நீங்கள் எதுவுமே சேர்க்காம இதையே நீங்கள் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் ஊற்றி வச்சுருக்கேனா, இந்த மாதிரி வந்து ஊற்றி வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நாளைக்கு வந்து இதை அப்படியே ஊற விடுங்க. இந்த மாதிரி வந்து ஊற விட்டுருங்க. இது அந்த 2 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கலர் மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக காலையில் நீங்கள் எப்பவும் எங்காவது நம்ம ஒர்க்குக்கு போகிறோம், எங்கே போனாலும் பரவாயில்லைங்க, இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் வாரத்தில் ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு ஒரு எண்ணெய் வந்து இது கூட சேர்த்து நம்ம அப்ளை பண்ணணும். ஏன்னா இது ரெகுலராக தேய்க்கிறப்ப அந்த எண்ணெய் உள்ளே சேர்த்திங்க அப்படின்னா நம்ம பிசு பிசுப்பு தட்டும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வந்து வீட்டில் இருக்கிறப்போ நான் சொல்கிற எண்ணெயை இது கூட கலந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வரப்போ உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு ஒரே வாரத்தில் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலந்து வச்சுக்கிறத 2 மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த ஆயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், அது என்ன ஆயில் இன்னொரு ஆயில் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. கலர் பார்த்திங்களா? இது வந்து நீங்கள் சூடு பண்ண தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. இதை நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா கலர் வந்து நல்லா ரெட்டாக மாறிடும். இதுதான் இந்த வேம்பாலம்பட்டையோட பவரே நம்மளுக்கு. இது ஒரு 2 மணி நேரத்துலேயே நீங்கள் இந்த அளவுக்கு மாறுது. நீங்கள் நைட்டு வந்து போட்டுட்டு காலையில் எடுத்தீங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு இது வந்து கலர் மாறிடும். இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். யூஸ் பண்ணுறது நான் கரெக்டாக அந்த ஒரு ஆயில் ஒன்று சேர்த்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரே வாரத்தில் உங்கள் முடியெல்லாம் வந்து டோட்டலாக மாறிடும். இப்போ வந்து தேவையான அளவு இந்த ஆயிலை வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் ஆயிலை இப்படியே தான் நீங்கள் ஊற வச்சிடணும். தேவையானப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ தேவையான அளவு மட்டும் இந்த ஆயில் எடுத்துகிட்டு தலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது எனக்கு தேவையான அளவு பாருங்கள், ஒரு 2-3 டீஸ்பூன் வந்து கலர் பார்த்திங்களா எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு இப்போ எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சொட்டு வந்து விளக்கெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா செக்கெண்ணெயாக வாங்கிக்கோங்க, கேஸ்ட்ரல் ஆயில்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அவ்வளோதாங்க. ஒரு அரை டீஸ்பூன். இப்போ நம்ம 3 டீஸ்பூன் வந்து இந்த எண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து நல்லா விளக்கெண்ணெயை நல்லா கலந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கலந்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு சீவிட்டு போக முடியாது. அதனால தான் இதை வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து அப்ளை பண்ணுறப்போ இந்த எண்ணெயை கலந்து நீங்கள் அப்ளை பண்ணால் ரொம்பவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு hair oil இது. பாருங்கள், நல்லா வந்து கலர் எந்த அளவுக்கு மாறிட்டு பாருங்கள். ஒரு 2 மணி நேரத்தில் கலர் வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்குது. எவ்வளோ செம்மையாக மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இதை எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாமா?
குளிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நாளே வந்து குளிச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, முடி அக்கா முடி வந்து நல்லா புசும் புசும் சூப்பராக வருங்க. நீங்கள் தேய்க்கிற ஆயிலும் சரி, போடுற ஒரு ஹேர் டையும் சரி, நல்லா ஹெர்பலாக வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் கொடுக்கும். வயசாயிருச்சு மாறாதுக்கு அப்படிங்கிறீங்க, மாறாதுங்க. ஆனால் இருக்கிற முடியாவது நம்மளுக்கு வந்து கருப்பாக இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம கெமிக்கல் பயன்படுத்தாமல் ஹெர்பலை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுறப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவுமே ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம இப்போ இந்த ஆயிலை வந்து கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ரெட் கலராக இருக்குது பார்த்தீங்களா? கலரே வந்து நல்லா ரெட்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்து இருக்கிற இடத்துல நல்லா அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி தேய்ச்சி விடுங்க. இப்போ இந்த நரமுடியெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, வெள்ளை முடி பூரா சாம்பல் கலரில் மாறும். அதுக்கப்புறம் அப்படி அப்படியே உங்களுக்கு வந்து கருப்பாக மாறும். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஒரு வாரம் விடாமல் தடவி பாருங்கள், நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நம்ம இது கூட சேர்த்துருக்கிற ஆயில் வந்து விளக்கெண்ணையும் சேர்த்துருக்கிறதுனால முடி வந்து நல்லா கரு கருன்னு வளருங்க. முடி உதிருது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, தலை அரிப்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே நிரந்தர ஒரு தீர்வு. இந்த ஒரு பொருள் வந்து அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த பொருள் வந்து நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் எல்லா கடையிலையும் இருக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை, தலைவலியெல்லாம் வராது அப்படின்னா வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் பொடி பண்ணி இதில் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அப்படி ஊற வச்சிங்கனாலும் உங்கள் நரைமுடி வந்து சீக்கிரமாக நல்லா மாறிடும். எண்ணெய் அப்ளை பண்ணுறதை விட நம்ம ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஆயில் மசாஜ் கொடுக்கணுங்க. அப்போ தான் அந்த முடியோட வேர்க்கால்கள் நல்லா வந்து நம்மளுக்கு ரத்த ஓட்டத்தை கொடுத்து நல்லா முடி வந்து மாறும். பாருங்கள், போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் எந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த மாதிரி வந்து ஒரு சின்னதாக ஒரு மசாஜ் கொடுங்க. அப்போ தான் வந்து நம்ம தலையில் வந்து நம்ம போட்ட ஆயில் வந்து நல்லா இறங்கும். முடியும் நல்லா கரு கரு கருன்னு நல்லா சூப்பராக இருக்கும். ஹேர் டை வந்து விரும்பாதவங்க நிறையா பேர் இருக்கீங்க. அதனால தான் இந்த hair oil வந்து உங்களை நான் போட்டுட்ருக்கேன். இப்போ நிறைய hair oil வந்து நம்ம இதில் போட்டிருக்கோம். எந்த hair oil வந்து போடுறதுக்கா அப்படின்னு கேட்குறீங்க. நான் இப்போவும் சொல்கிறேங்க, உங்கள் முடிக்கு வந்து உங்கள் தலை முடிக்கு எது சூட் ஆகுதோ அதை செக் பண்ணுங்கள். ஒரு வாரம் போட்டு பாருங்கள், எது உங்களுக்கு நல்லா ஒவ்வொரு உடம்புக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து வேலை செய்யும். அதனால் ஒவ்வொரு உடம்பை பொறுத்து தான் உங்களுக்கு வெள்ளை முடி வந்து கருப்பாக மாறும், டைம் எடுத்து மாறும். ஒவ்வொருத்தருக்கும் சீக்கிரமாக மாறிடும்.
இதை நீங்கள் என்ன பண்ணல அப்படின்னா ஒரு வாரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருது ரிசல்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரே ஹேர் ஆயிலை வந்து பயன்படுத்துங்க. எல்லா ஹேர் ஆயிலும் டெய்லி ஒன்று பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்காது. முதல்ல சூஸ் பண்ணிக்கோங்க, இதுதான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி ஒரு 2 வாரம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கும் வந்து பயன்படுத்தினதில் ரிசல்ட் என்ன அப்படின்னு தெரியும். இங்கே பாருங்கள், இந்த நுனி முடிக்கு வந்து கண்டிப்பாக இந்த குணமுடி இருக்கு இல்லையா, லாஸ்ட்டில் இந்த மாதிரி இதை வந்து லைட்டாக இப்படி தேய்ச்சி விடுங்க. ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு இப்படி பாருங்கள், செமையாக இருக்கும். முடி ஒரு முடி கூட உதிராது. சிக்கு இல்லாமல் முடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்தால் முடி சிக்கு இருக்கக்கூடாது, சிக்கு இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். அதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க ஷாம்பு போடலாமான்னு. கெமிக்கல் ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஹேர் டை போட்டாலும் ஆயில் போட்டாலும் திரும்ப வெள்ள முடியாதான் வரும். முடிஞ்ச அளவுக்கு சீயக்காத்தூள் யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோதாங்க. இதை நல்லா போட்டு ஒரு 2 மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் பாட்டில் வேலை பார்க்கலாம். அது பாட்டில் தலை ஊறிட்டுருக்கும். இந்த மாதிரி ஊறிட்டு இருக்கிறப்போ இந்த ஆயிலை வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் இந்த வாங்கி நைட்டெல்லாம் பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். தேவைப்படுறப்ப நம்ம எடுத்து அப்படியே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, கலர் பாருங்கள் எப்படி மாறி இருக்குன்னு. மாதிரி போட்டுட்டு நீங்கள் இப்படியே ஓப்பன் பண்ணி கூட கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். கையில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாட்டிலில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பொருளை வச்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, நல்லா ரிசல்ட் கிடைக்குதுக்கா அப்படின்ட்டு. அடுத்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பாய்.